ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து சுக்கிரனை பற்றி, அதாவது இல்லறம் நல்லறம் ஆகும் அமைப்பு எப்படிப்பட்ட ஜாதகங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். இல்லறம் அப்படின்னாலே ஜாதகத்தில் ஏழாம் வீடு அப்படின்னு வந்துடணும், மற்றும் ஏழாம் காரகர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மற்றும் ஏழாம் அதிபதி, இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கணும். இது மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா இல்லைங்க. இன்னும் நிறைய விஷயம் அந்த இல்லற வாழ்க்கை நல்லபடியாக அமையறதுக்கு ஜாதகத்துக்குள்ளே ஒழிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன என்னென்ன அமைப்புகள் அதில் பார்க்கணும் அப்படின்னா, ஏன்னா நமக்கு நிறைய வரதே பொருத்தங்கள் தான். பொருத்தத்தில் ஒரு ஃபைனலிஸ்ட் பண்ணணுன்னா அவங்கள பார்க்க வந்திருக்குங்க அப்படின்னு சொல்கிறது தான் நிறைய இருக்குது. அப்படின்றப்போ நம்ம அதில் இருக்கிற நுணுக்கங்களை உங்களுக்கு சொல்கிறேன். வேறு என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல லக்னம் ராசி பார்க்கணும். ராசி ஒளி பொருந்திய தன்மையில் இருக்கா, லக்னம் ஒளி பொருந்திய தன்மையில் இருக்கா அப்படின்றது பார்க்கணும். லக்ன ராசி அதிபதிகள் நல்ல கிரகங்களா அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது குடும்பஸ்தானங்க. அந்த பொண்ணுக்கு குடும் பொண்ணுக்கு மற்றும் ஆணுக்கு குடும்பஸ்தானம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கா அப்படின்றது பார்க்கணும். குடும்ப அதிபதி எங்கே இருக்காரு அதெல்லாம் பார்க்கணும். அது மட்டும் அல்லாது தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் வீடு நல்லா இருக்கணும். பன்னிரெண்டாம் வீடு நி நல்ல நித்திரை அப்படின்றது பன்னிரெண்டாம் வீட்டு மூலமாக கிடைக்கக்கூடியது. இதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும். என்னதான் ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிட்டாலுமே கூட வருமானம் அப்படின்றது ஒன்று வேணும். வருமானம், வேலை மற்றும் தொழில் மூலமாக நம்ம வருமானத்தை பெறுறோம் அப்படின்றப்போ ஒன்று ஆறாம் அதிபதி நன்றாக இருக்கணும். லக்னாதிபதியை விட சற்று வலு குறைந்த தன்மையில் நல்ல நிலைமையில இருந்தால் வேலை அமைஞ்சிடும் நல்லபடியாக. அல்லது தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீடு வந்து நல்லபடியாக அமைஞ்சிருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு ஒரு நிலையான வருமானம் இருந்தால் தான் இல்லறத்தை வந்து இன்றைய சமுதாயத்தில் சரியாக கொண்டுட்டு போக முடியும். இதெல்லாம் இருக்கணும். அடுத்தது மெயின் வந்து சுக்கிரனுங்க. சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் இல்லறம் இனிதே நடக்கும். அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு இருந்தாலும் இல்லைனாலும் அப்படின்றது இன்னொரு வகையான ஒரு புரிதலாக நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன்றது காமத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், காதலை தரக்கூடிய ஒரு கிரகம், கணவன் அல்லது மனைவியை சரியான முறையில் தேர்ந்தெடுக்க உதவக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிறதுனால நமக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்புறம் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி அவர்களுடைய தரத்தை பொறுத்து அவங்களுக்கு கணவன் அல்லது மனைவி அமையிறாங்க அப்படின்றது. ஏழாம் வீடு நல்ல சுபகிரக ஒளியோடு இருக்கும் பொழுது அவங்களுக்கு இல்லற துணைவை அல்லது துணைவர் நல்லபடியாக அமையிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் நல்லா அமைஞ்சிட்டா போதுமானா அடுத்தது ஐந்தாம் பாவகம், அது மிகச்சிறப்பு. பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, என்னதான் வந்து ஒரு கிளியோபட்ரா மாதிரி மனைவி அமைஞ்சிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு பிள்ளை பேரு அப்படின்னு ஒன்று வந்தால் தான் அந்த இல்லற வாழ்வு வந்து ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருது அப்படின்ட்டு. அந்த குழந்தை மூலமாக தான் அடுத்த குடும்ப வளர்ச்சிங்கிறது அழகாக கொண்டுட்டு போகிறதுக்கு இந்த சமுதாயம் ஒத்துழைக்கும் அப்படின்றது. அப்போ அதுக்கு ஐந்தாம் வீடு மற்றும் குரு இவங்க நல்ல நிலைமையில இருக்கணும், ஐந்தாம் அதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும். இப்படி இந்த பாவகம்தான் ஒரு மனைவியை கணவனை நல்லபடியாக அமைச்சு கொடுக்குது அப்படின்னு இல்லாமல் பல பாவகங்கள் ஒன்று சேர்ந்து தான், ஒட்டுமொத்த ஜாதகமுமே ஒன்று சேர்ந்தாதான் அந்த இல்லறம் நல்லறமாக அமையும். அப்புறம் நல்ல நித்திரை அப்படின்றது, சுகபோகமான தூக்கம் அப்படின்றது பன்னிரெண்டாம் வீடு தரக்கூடியது. அதுவும் நல்லா இருக்கணும். அது நல்லா இருந்தால் தான் வந்து கணவன் மனைவிக்குள்ளே நல்ல அந்யோன்யம் இருக்கும் அப்படின்றது. அப்புறம் இதையெல்லாம் சொல்லக்கூடிய மீண்டும் மீண்டும் வர்றது வந்து நம்ம சுக்கிரனுக்கு தான். இல்லறம் அப்படின்றது குடும்பம், சுக்கிரன், ஏழாம் வீடு, இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா அந்த இல்லறம் இனிதே நடக்கும். வாழ்த்துக்கள்.